வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
ஒரு பொதுச் செயலாளர் வந்து ஒரு கட்சியினுடைய தலைவர்னா, இப்போ நான் மாவட்ட செயலாளர், எனக்கு கீழே தலைவர் இருக்காரு, துணை செயலாளர் இருக்காரு, இணை பொருளாளர் இருக்காரு, இணைச் செயலாளர் இருக்காங்க, துணை செயலாளர் இருக்காங்க. நான் சொல்கிற பிரகாரம் நடந்தால் தான் சரியாக வரும். என் கூட இருந்துக்கிட்டு எங்கள் அவைத்தலைவர் எனக்கு இது பண்ணாருன்னா, நான் சொல்கிற கருத்தை எடுத்து சொன்னா தான் மாவட்ட நிர்வாகம் சிறப்பாக கட்சி நடத்த முடியும். அது இல்லாமல் ஒரு இது பண்ண முடியாது. அது மாதிரி ஒரு மாபெரும் இயக்கத்தில் அவர் முத முதலமைச்சர் அவர் பொதுச் செயலாளரை ஆக்குறதுக்கு எல்லாரும் தான் பாடுபட்டாங்க. இதே இப்போ நீங்கள் சொல்கிற, நீ யாரை நோக்கி சொல்கிறீங்களோ அது செங்கோட்டையன் தான் கை தூக்குனவர், ஒற்றை தலைமை வேணுன்றவர், பொதுச் செயலாளர் ஆக்கணுன்றவர் அவர் தான். அப்புறம் இன்னைக்குன்னு என்ன வந்துருச்சு, என்ன ஒன்று விடுங்க. பொதுச் செயலாளர் இந்த கட்சிக்கு எது நல்லதோ அதை செய்கிறார். அவர் தலைமையில் நம்ம போகும்போது இந்த நேரத்தில் நமக்கு யார் எதிரி? நமக்கு திமுக எதிரி. மக்க திமுக எதிரின்னா நமக்கு அவங்களுக்கு என்ன நிலத்தகராறா? ஒன்றும் இல்லை. திமுகவுக்கு அண்ணா திமுக நிலத்தகராறுலாம் ஒன்றும் இல்லை. மக்கள் விரோத ஆட்சி திமுக எப்போ ஆட்சிக்கு வந்தாலும் சரி, மக்கள் பணி செய்யாம அவங்க வாரிசு அரசியலை முன்னெடுப்பாங்க. ரெண்டாவது என்னன்னா, பெருத்த ஊழல், கீழே இருந்து மேலே வரைக்கும் ஊழல் நடக்கும். அது ஊழல் நடக்குதுன்னா நாள்தோறும் பத்திரிகையில நீங்களே போடுறீங்க, பத்திரிகையில பா காமிக்கிறீங்க, நிர்வாகம் மோசமாக இருக்குன்னு நீங்களே சொல்றீங்க. ஒரு எடுத்துக்காட்டு, மாநகராட்சி நிர்வாகமே இருநூறு கோடி ஊழல் நடந்தது. அறுபத்தொம்போது மாநகராட்சி உரி உறுப்பினர் இருக்காங்க திமுகவில். அறுபத்தொம்போது பேர்ல அஞ்சு மண்டல தலைவர் எடுக்க முடியல, எடுக்கலை. நிர்வாகம் இதனால இந்த இதனா மறு சீராய்வு, வரி சீராய்வு நடத்த சொன்ன நீதி அரசரையும் இவங்க வந்து இன்னைக்கு நீதி அரசரையும் மதிக்கலை, நீதிமன்றத்தையும் இந்த ஆட்சியாளர் மதிக்கலை, நிர்வாகம் மதிக்கலை. ஏன்னா இன்னைக்கு எப்படி அதிகாரிகளை வச்சுட்டு எப்படி போய் எடுக்க முடியும்? வீடுகள்லாம் பிரதிநிதி இருந்தால் தானே முடியும், செய்யலை. ஆக இந்த நோக்கத்தில் திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும்னு மக்களும் நினைக்கும் போது இன்னைக்கு இருக்கிற நோக்கத்தில் நமக்கு ஒரே இது என்ன பார்வை, திமுக எதிர்க்கணும். அந்த பார்வையில் வந்தாங்கன்னா பரவாயில்ல. இந்த நேரத்தில் தன்னுடைய ஈகோவை போய் பயன்படுத்துறன்றது தவறு. அதனால நடவடிக்கை எடுக்கிறாரு. இதுக்காக ஒருங்க ஒருங்கிணைப்பதை அவர் பிடிக்காதா அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. எத்தனை பேர் இப்போ எங்கள் இதுலேயே இந்த பேராசிரியர் போனார் வந்தார், அவருக்கு பதவி போட்டு கொடுத்துருக்காரு. எத்தனை பேர் போனாங்க வந்தாங்க, களத்தில் பணியாற்றுறவங்க அவங்கெல்லாம் கூப்பிட்டு தானே வச்சுருக்கோம். யாரு க இந்த கட்சிக்கு நன்மை செய்வாங்களோ அவங்கள வச்சுக்கிட்டு பொதுச் செயலாளர் நடத்துகிறார். இதுதான் ஒரு கட்சியினுடைய தலைமையினுடைய பண்பு. எங்களை பொறுத்தவரைக்கும் மக்கள் தான் எஜமானர்கள். மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா மக்கள்கிட்ட தான் நீங்கள் போய் கேட்கணும், எங்கிட்ட கேட்கக்கூடாது.
உங்களுடைய ஏற்கனவே பணியாற்றி இருக்கிற செல்லூர் ராஜுனால அவர் செயல்பாடு உங்களுக்கு பிடித்திருக்கா, இல்லை புதிதாக கொண்டு வர போறீங்களா? திமுக, அதுவும் திமுகவிலிருந்து கொண்டு வர போறாங்களா? ஒரு மாமன்ற உறுப்பினரே சமாளிக்க முடியல. மதுரையில் ஒவ்வொரு வார்டுலையும் மாமன்ற உறுப்பினரவே சமாளிக்க முடியல. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்தால் என்ன மாதிரி சமாளிக்க முடியும், எப்படி சமாளிக்க முடியும் மக்களுக்கு தெரியும். அவருடைய நல்ல எதுக்காச்சும் போக முடியுமா? நாய் அவுத்து விட்டுருவாங்க. வீட்டுக்கு வீட்டுக்கு போனால் மனு கொடுக்கணும், கோரிக்கை வைக்கணும், நாய் அவுத்து விட்டுருவாங்க. அதை அதெல்லாம் அவங்கள ஜமீன்தார் போக்கில் இருப்பாங்க. திமுகன்றது என்னன்னா எப்போவுமே மக்கள் பணி செய்ய மாட்டாங்க. தேர்தலுக்கு முன்பாக இனிக்க இனிக்க பேசுவாங்க, தேர்தல் முடிந்த பிறகு அதே மறந்துடுவாங்க, மக்களையும் மறந்துடுவாங்க எல்லாரும். நம் நாடு படத்தில் மாதிரி தான், நம் நாடு படத்தில் சொல்லுவார், துரை உனக்கு அரசியலே பண்ண தெரிய பாதை, அவர் அவர் என்ன ரெங்காராவு தான் சொல்லுவார், அரசியலே பண்ண தெரியல. ஏழைகிட்ட என்ன சொல்லணும், மக்களை காப்பாற்றுறோம், மக்கள் பணக்காரன்கிட்ட இருந்து உன்னை காப்பாற்றணும், மக்கள்கிட்ட ஓட்டை வாங்கணும். பணக்காரன்கிட்ட என்ன செய்யணும், ஏழைகிட்ட உன்னை காப்பாற்றணும், நோட்டை வாங்கணும். கடைசியில் பதவிக்கு வந்துட்டோமா ரெண்டு பேர்த்தையும் மறந்துடணும், நம்ம வாட்டுக்கு நம்ம பணியை செய்யணும் அப்படின்னு. அதை தான் திமுக கடைபிடிக்கும். நம் நாடு படத்தில் வர்ற மாதிரி தான் திமுக எப்பவுமே. இப்போ இல்லை, அவங்க அவங்க மாறவே மா மாறாத ஐயா மாறாது, மனமும் குணமும் மாறாதுன்னு பண்ணி திமுக ஆட்சிக்கு வந்த மறுமுறை ஆட்சிக்கு வந்திருக்கா? ஒரு முறையாச்சும் மறுமுறை ஆட்சிக்கு வந்திருக்கா? தனித்து நின்று ஆட்சிக்கு வந்திருக்காங்களா? நாங்கள் தனித்து நின்று எங்கள் சாதனை சொல்லி மக்களை சந்திச்சு ஓட்டு வாங்கியிருக்கோம். தனித்து நின்று ரெண்டாயிரத்தி பதினாறுல அண்ணா திமுக இது மாதிரி நின்றுருக்காங்களா? இப்போ ஏன் கூட்டணியை விட மாட்டேன்றாங்க, வலுவா பிடிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் தனக்கு செல்வாக்கு இல்லை, திமுகவுக்கு செல்வாக்கு இல்லை. கூட்டணி பலத்தை சொல்லி இந்த மக்களை மாயத்தை உருவாக்கி நம்ம ஜெயிக்கணும். நம்ம அடிச்சு வச்சிருக்க நோட்டை கொடுத்து மக்களை ஏமாற்றி நம்ம ஜெயிச்சு வரணும். வந்துட்டு அப்புறம் இவங்களை ஒரு கை பார்த்துக்கிறோம். மக்களை எப்படி மக்களை ஒரு கை பார்த்துக்கிறோமோ.
தேனி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த கனமழையால் வைகை அணை முழு கொள்ளளவான எழுபத்தி ஓரு அடியை எட்டியது. தொடர்ந்து பூர்வீக பாசன பகுதிகளுக்கு தண்ணீர் திறக்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை வைத்தனர். அதை ஏற்று அக்டோபர் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்று வரை முதல் கட்டமாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு அறுநூற்றி இருபத்தி நான்கு மில்லியன் கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டது. தற்போது இரண்டாம் கட்டமாக இன்று முதல் ஐந்து நாட்களுக்கு சிவகங்கை மாவட்ட பூர்வீக பாசன பகுதி நிலங்களுக்காக வினாடிக்கு இரண்டாயிரம் கன அடி வீதம் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. ஐந்து நாட்களில் மொத்தம் எழுநூற்றி எழுபத்தி இரண்டு மில்லியன் கன அடி தண்ணீர் திறக்கப்படும். அணை திறக்கப்பட்டதால் மதுரை, திண்டுக்கல், தேனி, சிவகங்கை மாவட்ட வைகை கரையோர மக்களுக்கு பொதுப்பணித்துறை வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளது.
வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் புதுச்சேரி வீடூர் அணை நிரம்பி உபரிநீர் வெளியேற்றப்பட்டது. இதனால் சங்கராபரணி மற்றும் தென்பெண்ணை ஆற்றில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. நீர்வரத்து மேலும் அதிகரிக்கும் வாய்ப்புள்ளதால் மாவட்ட நிர்வாகம் பாதுகாப்பு நலன் கருதி பொதுமக்கள் ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ தடை விதிக்கப்பட்டுள்ளது. படுகை அணை, மணலிப்பட்டு, குமராபாளையம், வில்லியனூர் உள்ளிட்ட பகுதிகளில் காவல்துறையினர் இதுகுறித்து எச்சரிக்கை பலகைகளை நிறுவினர். எஸ் பி சுப்பிரமணியன், ஆய்வாளர் ராஜ்குமார் தலைமையில் இந்த பணிகள் நடைபெற்றன.
தற்பொழுது வந்து வடகிழக்கு பருவமழை வந்து தொடங்கியிருக்கு. இந்த வடகிழக்கு பருவமழையால் வந்து நம்ம மழை வந்து அதிகமாக பெய்யுறது போடலாம். இப்போ பெய்ய பார்த்து வந்து வீடூர்லேருந்து நம்மளுக்கு தண்ணி ரொம்பி அதனுடைய நிரம்பி நமக்கு வந்து அடிக்கடி வந்து அந்த தண்ணியை வந்து திறந்து விடுறாங்க. இந்த திறந்து விட பார்த்து வந்து நம்மளுடைய பகுதியான மணலிப்பட்டு, கூனிச்சப்பட்டு, செட்டிப்பட்டு மற்றும் வந்து கக்கிலப்பட்டு, அந்த மற்றும் வில்லியனூர், இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து தண்ணி வந்து அதிகமாக வந்துன்னு இருக்குது. இந்த கரையோரத்தில் இருக்கிற மக்கள் வந்து எல்லாரையும் நாங்களும் வெளியேற்றுறோம். அது இல்லாமல் முனிசிபாலிட்டியெல்லாம் வெளியேற்றுறாங்க. இருந்தாலும் வந்து இதை மீறி சில இளைஞர்கள், முதியோர்கள் வந்து இங்கே வந்து குளிக்கிறது, மற்ற வந்து சில உபாதைகள் போகிறது, இது மாதிரி போக பார்த்து அதனுடைய ஆழங்கள் தெரியாமல் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து கீழே இறங்குறாங்க. அதில் வந்து சில ஆபத்துகள் ஏற்படுற மாதிரி எங்களுக்கு தெரிய வருது. இருந்தாலும் நாங்களும் வந்து போலீஸை போட்டு நாங்கள் வந்து எச்சரிக்கைப்படுத்துகிறோம். அதை மீறியும் சில இளைஞர்கள் வந்து அதில் குளிக்கிறது போகிறதெல்லாம் செய்கிறாங்க. எந்த நேரத்துக்கு வந்து அந்த தண்ணியோட வெள்ளத்தோட அதிக வேகம் எப்படி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. இது பொதுமக்களாகிய நீங்கள் வந்து இதெல்லாம் பார்த்து நீங்கள் வந்து இதை செய்யணும். மேற்கொண்டு நம்மளுடைய எங்களுடைய புதுவை காவல்துறையின் மூலியமாகவும் சரி, நம்மளுடைய புதுவையினுடைய ஆட்சியாளர் கலெக்டர் சாரும் சரி, இதுக்கான ஒரு ஆர்டரை போட்டிருக்காங்க. யாரும் வந்து இந்த மாதிரி நேரத்தில் வந்து ஆற்றுலேயோ குளத்துலேயோ வந்து இறங்கி ஆபத்தான இடத்துல வந்து குளிக்கக்கூடாதுன்றதால இதுக்காக நாங்கள் வந்து இப்போ வந்து எங்களுடைய வட மேற்கு பகுதி சப்டிவிஷன் மூலிமா சில இது மாதிரி எங்களுடைய ஏரியாவில் தான் அதிகமாக அந்த நீர்கள் அந்த படுகை அணை வந்து நிறையா இருக்கிறதால வந்து நாங்கள் வந்து இதுக்காக ஒரு முயற்சி எடுத்தோம். முயற்சி எடுக்க பார்த்து இந்த மாதிரி வந்து ஒரு போலீஸ் அறிவிப்பு போர்டை வந்து இந்த மாதிரி வைக்கிறோம். நாங்கள் ஏன் அது வைக்கிறோன்னா, மக்கள் வர பார்த்து அவங்க அதை படித்து பார்த்துட்டு, ஸோ இந்த இடம் வந்து கொஞ்சம் ஆழமான பகுதி, இந்த இடத்துல வந்து நம்ம எதுவும் குளிக்கவோ இறங்கவோ கூடாதுன்றதுக்காக இந்த வந்து ஒரு முயற்சியை நாங்கள் செஞ்சுருக்கிறோம். இது மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் எங்களுடைய வில்லியனூர் மற்றும் திருக்கனூர், ம மங்களம் அனைத்து ஏரியா காவல் நிலையங்களிலும் வந்து இதை வந்து நாங்கள் மீண்டும் தொடர்ந்து செய்வோம்னு கூறி பொதுமக்களாக நீங்களும் வந்து இதுக்கு வந்து எங்களுக்கு உறுதுணையாக சப்போர்ட்டாக இருக்கணுன்றதை கேட்டுக்கிறோம்.